Where education is not just about learning, but about becoming. JNN Institute of Engineering, Autonomous, Chennai.
Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 spoon.
Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact 98427 21500.
நேயர்களே வணக்கம். இது Chanakyaa. மீண்டும் நம்மோடு நமது ஆசிரியர் இணைந்திருக்கிறார். கேட்பதுக்கு நிறைய இருக்கிறது, கேட்கலாம். வணக்கம் சார். Amitshah அவர்களுடைய பேட்டி, நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதில் வந்து திமுக ஆட்சி, வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன், RSS உடனான உறவு, மணிப்பூர்னு ஏகப்பட்ட விஷயங்கள் கேட்கப்பட்டிருக்கு. ஆனால் அதில் ஹைலைட்டான விஷயம் ஒற்றை கேள்வி ஒரு வரி பதில், அதுதான் பிரதானமாக இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் கூட்டணி, உங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்றால் ஆட்சியில் பங்கெடுப்பீர்களா அப்படின்னு எழுப்பப்பட்ட கேள்விக்கு எஸ் அப்படின்னு ஒரு வரியில் பதிலளித்திருக்கிறார் Amitshah. எதை நோக்கி செல்கிறது?
அவருடைய ஐடியா ரொம்ப தெளிவாக தான் இருக்குது. டே ஒன்லேருந்து அவர் NDA கவர்மெண்ட் NDA government தான் சொல்லிட்டே வர்றாரு. அவர் ADMK கவர்மெண்ட் சொல்ல, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Who will be the CM கேண்டிடேட்னா அவர் ஒன்றும் கிளியராக இருக்கிறார். Who will lead this alliance அப்படின்னா அவர் கிளியராக இருக்கிறார். ஆனால் அவர் சொல்லும்போது வாக்கிய அமைப்பு பூரா பார்த்தீங்கன்னா NDA அலைன்ஸ் NDA தான் சொல்லிட்டு வரோம். நம்ம பல சமயங்கள் அதுக்கு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம், அது வந்து NDA அலைன்ஸுன்னு சொல்லியிருக்காரே தவிர கோலிஷன் கவர்மெண்ட்னு சொல்லலை. பட் இந்த இடத்துல வந்து அந்த சென்ஸ் வந்து முழுமையாக கொடுத்துருது. இதுவும் கோலிஷன் கவர்மெண்ட்டுன்னு கொடுக்கல, சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஸோ அவருடைய இன்ட்ரெஸ்ட் தெரியுது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், தமிழ்நாட்டில் பிஜேபியில் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த NDA அலைன்ஸ் ஒன்று ஃபார்மாக ரொம்ப முன்னாடி இருந்தே 26 கூட்டணி ஆட்சி முதல் முறையாக தமிழக வரலாற்றில் பார்க்கும்போது ரொம்ப முன்னாடின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து யாருடைய யாருங்கிறத அப்புறம் வச்சுக்கோங்கன்னா அது NDA ஆட்சி அப்படிங்கிற அடுத்த கணக்கு. ஆனால் 26 அமைய போது கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு திரு திருமாவளவன் அவர்கள் வந்து வேற ஒரு இடத்துல பேசும்போது வந்து கூட்டணிகள் தயவில் ஆட்சி அமைக்கக்கூடிய இடத்தில் திராவிட கட்சிகள் இருக்கின்றனவே தவிர கூட்டணி ஆட்சி அமைக்கும் அளவுக்கு பலவீனமாக இல்லை அப்படின்னு சொல்றார். ஸோ அந்த கூட்டணி வந்து எசென்சியலுங்கிறவர் போறார். நான் அறிந்த வகையில் திரு விஜய் அவர்கள் அதிமுக கூட அவங்க பேசப்பட்ட போது மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க சொன்னது வந்து ஓகே அலைன்ஸ்லாம் வச்சுக்கலாம், பட் யார் சிஎம்னு சொல்லாதீங்க அப்படின்னு அது எலெக்ஷனுக்கு பின்னாடி பார்த்துப்போன்னு. அப்போ அதில் தான் கடுப்பாயி ADMK வந்து இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வேண்டாம்ப்பா, அதுக்கு வந்து பிஜேபி எவ்வளோ தேவலான்னு வந்திருக்காங்க. ஸோ திரு Amitshah அவர்கள் இதை திரும்ப திரும்ப சொல்கிறாரு, அந்த சென்ஸ் வந்து அதை நோக்கி தான் நகருது அப்படிங்கும்போது அவங்க ஏற்கனவே பேசி இருக்கலாம், அதற்கு ஒரு சம்மதம் தெரிவிச்சிருக்கலாம். அது வந்து உண்மையில் அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங். அப்போ அவர் என்ன நினைக்கலாம்னா, நம்ம ஏற்கனவே பேசினது தானே சொல்கிறேன், நான் வந்து ஒன்றும் இல்லாத ஒன்றும் சொல்லலையே, நான் திடீர்னு ஒன்று டிமாண்ட் போடலையேன்னு அவர் நினைக்கலாம். ஆனால் இந்த கட்டத்தில் இதை அப்படி ஒரு சென்ஸ் வர முடியாது பேசுகிறதே தவிர்க்க வேண்டியது நான் நினைக்கிறேன். அது வந்து ஒரு சரியாக ஜெல்லாக போகாது. 2014 இவங்க கூட்டணி அமைச்சரவை அமைச்சாங்க பிஜேபின்னு பார்த்தாலும் அது எலெக்ஷனுக்கு முன்னாடியே அமைந்த கூட்டணி, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எலெக்ஷனுக்கு முன்னாடியே கூட்டணியில் அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. ஏன்னா அதற்கு முன்னாடி நரேந்திர மோடிக்கு வேணால் நம்பிக்கை இருந்திருக்கலாம், அமித்ஷாவுக்கு வேணால் நம்பிக்கை இருந்திருக்கலாம். ஆனால் வேறு யாருக்குமே தனிப்பெரும்பான்மை பிஜேபிக்கு கிடைக்கும்னு நினைக்கவே இல்லை. அப்போ 282 சீட்டு அவங்க வந்தாங்க. அப்போ வந்து வேறு யாரும் நம்மள அவங்க 272க்கு தாண்டி போவாங்கன்னு. ஆனால் வந்து கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு பிறகு வந்து ஒரு சிங்கிள் மெஜாரிட்டி கவர்மெண்ட்டும் இந்த வந்துச்சு. பட் எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் பேசியிருந்தவங்கனால அது கோலிஷன் கவர்மெண்டாக இருந்துச்சு. அப்போ வந்து அது பிஜேபியோட மெக்னானிமிட்டியாக பார்க்கப்பட்டது. மகாராஷ்டிராவில் சிவசேனாவோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்தித்த போது அவங்க ஒரு மைனாரிட்டி பார்ட்னராக இருந்தும் இவங்களால் தனி ஆட்சி அமைக்க முடியாதுங்கனால வெளியே போனாங்க. அதனால் அது துரோகமாக பார்க்கப்பட்டது. அப்போ இந்த ரெண்டுலேருந்து நம்ம கிடைக்கக்கூடிய பாடம் என்ன? கூட்டணி ஆட்சியா இல்லையா அப்படிங்கிறத தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கிடுவோம். இன்னைக்கு தேவை இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம், திருமணத்துக்கு பிறகு குழந்தை பிறப்பு, அது பிறகு ஆனா பெண்ணா, ரெட்டை குழந்தையா, இன்னும் 20 குழந்தையா, 16 பெற்று, அதெல்லாம் பிறகு.
ம்
முதல்ல திருமணம் வேணுமா வேண்டாமாங்கிற திருமணம் வேணும்னு முடிவு பண்ண பிறகு அதுக்கு அடுத்து சண்டை வராதபடிக்கு நம்ம கொண்டு போகணும். அப்போ இது வந்து தேவையில்லாத ஏற்கனவே திரு அன்வர் ராஜா போன்றவர்கள், திரு KP Munisamy போன்றவர்கள், திரு ஜெயக்குமார் போன்றவர்கள் ஏதாவது சந்தர்ப்பம் கிடைக்காதான்னு காத்துட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்துருக்கணும், ஜெயக்குமார் அவர்கள் வந்து பிஜேபி ADMK அலைன்ஸ் அமையாத போது ஒரு நாளைக்கு ஒரு பேட்டி கேரண்டியாக கொடுப்பார்.
ம்
கேரண்டியாக அதில் பிஜேபி பற்றி கேட்டால் நல்லா இறங்கி அடித்து வெளுத்து விட்டுருவார். இப்போ பாருங்கள் எவ்வளோ சைலண்டாக இருக்காருன்னு பாருங்கள், நிறைய பேட்டியே காணும். நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு பேட்டி கூட ஆவரேஜாக பிடிக்க முடியல. ரைட், ப்ரெஸ் மீட் அவர் வந்து நிறையா பேர் கேட்டுட்டு இருப்பாங்க, நம்ம உட்பட எல்லாருமே கேட்டுட்டு இருப்போம். அவர் வந்து கொடுக்க விரும்பக்கூடிய ஆள் தான். பட் ஏன் சைலண்டாக இருக்குன்னு பார்க்கணும். திரு KP முனிசாமிக்கு பிஜேபி மேலே என்ன அபிப்பிராயம் இருக்குன்னு நமக்கு தெரியும். இதுபோல் அன்வர்ராஜா அவர்கள் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தவே செஞ்சார். அப்போ இதனால சொல்ல திரு அமித்ஷா அவர்கள் ஏதோ ஒரு கூட்டணிக்கு விரோதமாக பேசினார்னு நினைக்கல. அவருக்கு வந்து கோலிஷன் எப்படி அரவணைச்சு பண்ணு நல்லா தெரியும். பலர் அவரை நம்பி நம்ம வந்து 100% நம்புறாங்க, அதில் வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனால் இந்த ஹேசியங்களை இப்போதைக்கு அவர் தவிர்த்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அது வந்து ஏன்னா டிஎம்கே கூட்டணியில் திரும்ப திரும்ப என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க, ADMK கூட்டணி ஒட்டலை, அவங்க வந்து அடிமையாக இருக்கிறாங்க, இவங்க அவங்களை மிரட்டுறாங்க, கையை முறுக்குறாங்க, கூட்டணி அப்படி ஒன்று பேச்சு ஓடிட்டே இருக்கும்போது எலெக்ஷனுக்கு பிறகு ரிசல்ட்டுக்கு பிறகு இப்போ ADMK வந்து ஒரு பேச்சுக்கு 90-95 சீட்டு தான் வச்சிருக்கு. ஆட்டோமேட்டிக்காக அவங்க கோலிஷன் கவர்மெண்ட் சம்மதிப்பாங்க. ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, சம்மதிப்பாங்க. இல்லை அவங்க ஒரு 130 சீட் இருக்குது, வேண்டாங்க நாங்கள் தனியாக பண்ணுறோம்னு சொல்லுவாங்க. Which is very obvious. அப்போ அவர்களுக்கு தனிப்பெரும்பான்மை இருந்தால் கூட்டணிக்கான தேவை இல்லை. திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, நாங்கள் தனிப்பெரும்பான்மையோட வெற்றி பெறுவோம். அப்போ வந்து திரு அமித்ஷா எடப்பாடி என்ன பேசியிருக்கலாம், என்ன சின்ன ஒரு கிரே ஏரியாவுக்குள்ளே நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ப்ளே பண்ணி பார்த்தோம்னா இவர் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் அப்படின்றார். சரிங்களா, கூட்டணி ஆட்சி அமைக்க மாட்டோம்னு சொல்ல ஒரு சின்ன வித்தியாசம். அவர் தனிப்பெரும்பான்மை கிடைக்காதுன்னு சொல்ல கூட்டணி ஆட்சின்னு சொல்றார். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், தனிப்பெரும்பான்மை கிடைக்காட்டா கூட்டணி ஆட்சி, தனிப்பெரும்பான்மை கிடைச்சிட்டா தனி ஆட்சி. இப்படிதான் இது வந்து இயல்பு தானே. இது சரின்னு சொல்ல முடியும், இது யாரும் தப்புன்னு சொல்ல முடியல. அப்போ எலெக்ஷனுக்கு பிறகு பார்த்துலாம் சொல்லலாம்ல. திரு அமித்ஷா அவர்கள்ட்ட கேள்வி கேட்டால் எப்படி பதில் சொல்லணும்னு யாரும் சொல்லித்தர வேண்டியதில்லை, அவருக்கு நல்லா தெரியும். எங்கள் கூட்டணி ஆட்சி அமைஞ்சா அதில் நீங்கள் பங்கெடுப்பீங்களா? தேர்தலுக்கு பிறகு சொல்லுவோம், தேர்தலுக்கு பிறகு பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி என்பதில் மாற்றம் இல்லை. எவ்வளோ பதில்கள் இருக்குது சொல்லலாம்ல. அப்போ இது ஒரு இன்னொரு ஸ்பேஸ் கொடுக்க முடியாது. இப்போ படக்குன்னு 15 பேர் பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேட்டி யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அதற்கு பிறகு வந்த செய்திகள் நம்ம மாதிரி பண்ணுற ஊடகங்கள் வச்சு தான் எல்லாருமே பார்த்துருப்பாங்க. அது பூரா பார்த்து என்ன தலைவரை இப்படின்றாங்க, என்ன தலைவர் அப்படின்றாங்க. இன்னைக்கு செஞ்சியில் கூட்டம் போட்டார், இன்னைக்கு மாறி மாறி 4 இடத்துல கூட்டம் போகிறார், போகிற இடங்களில் பூரா இதுதான் அவருக்கு வந்து டிஸ்கஷன் பாயிண்டாக இருக்கும். 4 பேர் கேட்பாங்க. அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவரும் ஒரு ஜென்டில்மேன் வச்சுக்கோங்க. அதனால் வந்து அவரால் வந்து இப்போ தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைக்கும், தனிப்பெரும்பான்மை ஆட்சின்னு சொல்லிட்டே போயிடுவார். நம்ம பாயிண்ட் என்னென்னா, இதை தவிர்த்திருக்கலாம். தவிர்த்தா இன்னமும் பாண்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா நீங்கள் குழப்பங்களோடு நடக்கக்கூடிய திருமணம், அவர் தம்பதிகளுக்குள்ள ஒரு பெரிய கிளாரிட்டியை கொடுக்கலாம். ஆனால் குடும்பத்தில் பூரா ஹேசியங்கள், தெரியுமா என்ன சொல்லிட்டார் பார்த்தியா, மாமனார் சரியில்லை போல, சித்தப்பா முறைக்கிறார் போலன்னு அது பொருளையவே வளர்த்துக்கிட்டு இருக்கும். பொருளையை வளர்த்தா கீழே டவுனாக போய் சரியாக ரீச் ஆகுது. இப்போ என்ன தேவை, எலெக்ஷனில் வந்து கடைசி வாக்காளன் வரைக்கும் எல்லாரையும் ஒன்றா ஒழுங்காக அரவணைச்சு கொண்டு வந்து சேர்க்கணும். ஏன்னா இது ஒரு சர்ச்சையே கிடையாது. ஆக்சுவலி இனிமேல் தான் சர்ச்சையே இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ சீட்டுங்கிறதுல முதல் சர்ச்சை வந்துடும், எந்த சீட்டுங்கிறதுல ரெண்டாவது சர்ச்சை வந்துடும், யார் கேண்டிடேட்டுங்கிறதுல மூணாவது சர்ச்சை வந்துடும்.
ம் ம்
இது மொத்தமுமே இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஸ்ட்ராங் ஹோல்டு வந்து கிட்டத்தட்ட ஒன்று.
ஆமாம்.
உங்களுக்கு புரியல, நீங்கள் வந்து சவுத் சென்னை தொகுதி எடுத்துக்கிட்டாலோ, கோயம்புத்தூர் பெல்ட் எடுத்துக்கிட்டாலோ, சவுத் பேசின் எடுத்துக்கிட்டாலோ, இது எல்லாமே ரெண்டு பேரும் சவுத் வந்து எங்கள் கோட்டைன்னு ஏடிஎம்கேன்னு சொல்லும், எங்கள் கோட்டைன்னு பிஜேபின்னு சொல்லும். நம்ம கோயம்புத்தூர் வந்து ரெண்டு பேரும் கிளைம் பண்ணுவாங்க. சவுத் மெட்ராஸ் பார்லிமெண்ட் கான்ஸ்டியூஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படி சொல்லுவாங்க. இங்கிட்ட ஒரு 10 தொகுதி வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் நீங்கள் விரும்பாக்கத்தில் ஆரம்பிச்சுட்டு இந்த பக்கம் ஸ்ரீபுரம் வச்சுட்டுன்னா இவங்க சொல்லுவாங்க வேளச்சேரியில், ஆலந்தூரில், மயிலாப்பூரில், டி நகரில் இவங்க அதே தான் ADMK கிளைம் பண்ணும். அப்போ இனிமே தான் பிரச்சனையே இருக்குது. அப்போ அதை சுமூகமாக முடிக்கிறதுக்கு என்ன செய்யணும், இப்போ சுமூகமாக இருக்கணும். இப்போயே வந்து ஒரு கிளப்பி வர்றது வந்து கம்ப்ளீட்லி ஒரு அன்வாரண்டட், ஒரு அன்னெசரி நான் நினைக்கிறேன்.
இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில திராவிட கட்சிகள் கூட்டணியை நம்பிதான் இருக்கின்றன அப்படின்ற திருமாவளவன் அவருடைய ஸ்டேட்மெண்ட், அவருடைய பொலிட்டிக்கல் அக்யூமெண்ட் நம்ம எல்லாருக்குமே தெரிந்தது. அப்படி இருக்க அந்த கல யதார்த்தம் அப்படிதான் நினைக்கிறீங்களா? திராவிட கட்சிகள்
நோ டவுட். நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம். திரு சீமான் 8% வாங்கிட்டார்.
ம்
பிஜேபி வந்து அவங்க கணக்கிலே 11 வாங்கியிருக்காங்க, மொத்தமாக 19 வாங்கிட்டாங்க. அவர் தலைமையில் ஒரு கூட்டணி இதற்கு முன்னாடி வரலாறு காணாத அளவுக்கு 23 பார்லிமெண்ட்டில் அவங்களே போட்டிட்டு தாமரை சின்னம் போட்டிட்டு நின்ன விஷயம்.
ஆமா,
அதில் அவங்க ஒரு பெல்ட்டை காட்டிட்டாங்க.
77 சீட்ல நம்பர் 2.
ஆமாம், காட்டிட்டாங்க. அது ADMK முந்தி வந்து நின்றுட்டாங்க.
ம்
அப்போ அது வந்து திரும்ப தெளிவாக விஜய் அவர்களுக்கு வந்து யாருமே 7, 8 கீழே இருக்கும் நம்பலை.
ம்
யாருமே வந்து அவர் வந்து 2% மேலே தாண்ட மாட்டாருன்னு யாருமே சொல்ல தேவையில்ல. 10, 15, 20ங்கிறதுல ஒரு குழப்பம் ஓடிட்டு இருக்கே தவிர 8ங்கிறது மினிமம் கேரண்டியாக வச்சிருக்கு.
ம்
நான் என்ன சொல்றேன், பிஜேபி வாங்கின 11 8ஆக குறைக்கிறேன், இப்போ சீமான் வாங்கின 8 8ஆவே வச்சிருக்கிறேன், விஜய்க்கு 8க்கு மேலே கிடையாதுன்னு முடிவு பண்ணுறேன்.
ம்
இவ்வளோ வச்சுக்கிட்டீங்கன்னா 3 8 24%.
ம்
இந்த 25% யாருடைய ஓட்டு? இந்த ரெண்டு பேருடைய ஓட்டு தானே. இதற்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேர் தானே வச்சிருந்தாங்க, ஒரு ஸ்வீப்பாக தானே வச்சிருந்தாங்க. ஒரு நாள் இந்த பக்கம் பூரா ஸ்வீப்பு, இல்லாட்டி இந்த பக்கம் பூரா ஸ்வீப்பு, இப்படி தானே வச்சிருந்தாங்க. 91 பூரா ஒரு ஸ்வீப்பு, 96 பூரா இன்னொரு ஸ்வீப்பு, 2001 பூரா ஒரு ஸ்வீப்பு, 2006 மைனாரிட்டி கவர்மெண்ட், 2011 ஸ்வீப்பு, 2016 ஸ்வீப், இப்படி தானே வச்சிருந்தாங்க. அப்போ கம்ப்ளீட்டாக ஒன் சைடாக போயிட்டு தானே இருந்துச்சு நம்ம. அப்போ வந்து இதில் எங்களுக்கு ஒன்று, இப்போ இவர்கள் ரெண்டு பேர்ட்டு இருந்த ஓட்டு தானே வெளியே வந்திருக்கு. 24% போலிங்கில், உங்களுக்கு புரியுங்களா?
ம்
போலானதில் 26, 100ல் இல்லை, போலானதில் அந்த 100% வந்து 26% 25% வெளியே போயிருச்சுன்னா அது இவர்களுடைய ஓட்டு.
அந்த 100%.
அது என்ன அதிமுக திமுகவுக்கு மாற்றான தேவையான ஓட்டு. அதுதானே பிஜேபியோட வளர்ச்சியுமே அங்கே தானே இருந்துச்சு. அப்போ which is very obvious. அது வந்து அவன் திருமாவளவன் சொன்னது ரொம்ப சரி, நோ டவுட்.
இல்ல அதிமுக வந்து அதுல இன்னும் ஒருவேளை திமுக ஆட்சி அமைக்குதுன்னா திமுகவுக்கு வந்து 118 பிளஸ் கிடைப்பதற்கு அதிக பாசிபிலிட்டி இருக்கு. அதிமுகவுக்கு 118 பிளஸ் கிடைப்பதற்கு பாசிபிலிட்டி திமுக விட குறைவாக இருக்கும்.
அப்படி நம்ம சொல்ல முடியாது. அந்த வாய்ப்பு ஏடிஎம்கேக்கு தான் அதிகமாக இருக்கும்னு நான் நினைப்பேன். ஏன்னா இப்போ வந்து நம்ம சொல்லியிருந்தேன், ஏடிஎம்கே அட்வான்டேஜ் தான் இப்போ நடக்க போகுதுன்னு ஒரு பேட்டில் சொல்லியிருந்தேன். அது என்னென்னா, இந்த களம் வந்து இந்த ஆன்டி இன்கம்பன்சி வர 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 ஏடிஎம்கே நோக்கி திரும்ப நம்ம பார்த்துருக்கோம். 2019 வாங்கின ஓட்டோட 21 குறைவு, 21ஓட 24 குறைவு. இன்னைக்கு திமுக உட்பட அத்தனை பேருமே ஏற்றுக்கொள்கிறார்கள், நமக்கு வந்து ஓட்டு குறைவாக இருக்கு. அதுதான் திரு திருமாவளவன் சொல்றார். கூடவே இருக்கக்கூடிய திரு திருமாவளவன் சொல்றது என்ன, திமுகங்கிறது அதிமுகங்க ரெண்டுமே கூட்டணியை நம்பி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் சொல்றார். இது என்ன கணக்கில் வருது? ரொம்ப தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிறோம், அவங்களுக்கு பலவீனமாக இருக்கிறாங்க. அப்போ அந்த ஆன்டி இன்கம்பன்சி வர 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 அது எதிர்கட்சிக்கு தான் சாதகமாக இருக்கும். ரெண்டு பேருமே பலவீனமாக இருக்காங்கிற ஒரு காமன் டைம். ரெண்டு பேரில் யார் பலவீனமாக இருப்பாங்கன்னா ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால. உங்களுக்கு புரிஞ்சுக்கணும், 2020 இந்த கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா திமுக பலமாகுதுன்னு நான் சொல்லியிருப்பேன்.
சொல்லியிருக்கீங்க.
உங்களுக்கு புரியுங்களா? அதுதான் சொல்ல, திமுக பலமாகுது, அதான் கண்கூட பார்த்தோம். ஏன்னா திமுக பலமாயிட்டே வந்துச்சு, அவங்க வந்து ஒற்றுமையாக அந்த கூட்டணி வச்சாங்க, பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நம்ம 2021 மார்ச்சில் நம்ம ஆண்டோடால அட்வான்டேஜ் டிஎம்கே அவங்க ஆட்சி அமைக்க போகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ வந்து அது ரொம்ப இயல்பாக பார்க்குறோம். இன்னைக்கு என்னென்னா, ஆப்போசிஷன் பார்ட்டியில் இருக்கிறனால ஏடிஎம்கே இப்போ தான் வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இன்னும் வலுவாக அவங்க பண்ணியிருந்திருக்க முடியும். 2024க்கு முன்னாடி இருந்தே அவங்க வலுவாக பண்ணியிருந்திருக்க முடியும். பிஜேபியோட சேர்ந்து பண்ணி தானே இன்னைக்கு இந்த கேள்விலாம் இல்லை. இந்த கூட்டணி ஆட்சியா, தனி ஆட்சியா, ஆட்சியில் பங்கா, இந்த பஞ்சாயத்துலாம் எல்லாம் முன்னாடி 2024 சேர்ந்து இருந்தாங்கன்னு அதெல்லாம் பழைய பிரச்சனையாக போயிருக்கும். இவங்க வந்து முன்னாடியே சேரணும்னு சொன்னது இதுக்கு தான். உங்களுக்கு புரியுங்களா? நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பேட்டில் சொல்லியிருக்கோம், நீங்கள் அலைன்ஸ் சேரதா இருந்தால் 25 டிசம்பர்லேருந்து சேரக்கூடாது. அப்போ இந்த பிரச்சனைலாம் வந்துச்சுன்னா ஒற்றுமையே வராது. இன்னைக்கு இந்த பிரச்சனை வர்றதெல்லாம் ஒரு வகையில் கெட்டதில் ஒரு நல்லதுன்னு வச்சுக்கலாம். அவங்களாம் பேசி பேசி குமஞ்சிலாம் சரியாகி செட்டில் ஆயிரும். அடுத்து உங்களுக்கு மார்ச் மாதத்தில் ஒற்றுமை இருக்கும். இது டிசம்பரில் கூட்டணி வச்சாங்கன்னா அது மார்ச்சில் அது பீக்கில் இருக்கும். உங்களுக்கு கூட்டணி ஆட்சின்ட்டாங்க, தனி ஆட்சின்ட்டாங்க. ஸோ இந்த அட்வான்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அப்போசிஷன் பார்ட்டியாக இருக்கிறனால அது ஏடிஎம்கேக்கு தான் போய் சேரும், டிஎம்கேவை விட.
ஓகே, இதில் ஏன் இந்த கேள்வி ஏடிஎம்கேக்கு அந்த பாசிபிலிட்டி குறைவோ அப்படின்னு கேட்க தோணுது அப்படின்னா, திமுக கூட்டணி இருக்கக்கூடிய காங்கிரஸோ கம்யூனிஸ்டுகளோ விசிகாவோ இவங்க எல்லாரும் அந்த கூட்டணிக்கான சீட்டு பேரத்தை உயர்த்த நினைக்கிறார்கள் தவிர கூட்டணி ஆட்சின்னு கேட்க நினைக்கல. பட் இங்க அதிமுக கூட்டணியில இருப்பவர்கள், இருக்க வாய்ப்பு இருக்கவர்கள், வரத்துக்கு வாய்ப்பு இருக்கவர்கள், அவங்க சொல்றது யார் யார்? பாஜக, பாமக 2 பேரும் சொல்லியிருக்காங்க, தேமுதிக சொல்லுது, தமிழ் மாநில காங்கிரஸ், டிடிவி தினகரன், யாரெல்லாம் வர பாசிபிள் இருக்கும் எல்லாரும் கூட்டணி ஆட்சி என வலியுறுத்துகிறாங்க.
ரெண்டாக பிரித்து பார்ப்போம். அதிமுக கூட்டணியில் இருப்பவர்கள், வர விரும்புபவர்கள், இவர்கள் எல்லாமே கூட்டணி பற்றி பேசுவாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. கூட்டணி ஆட்சி பற்றி பேசுவாங்க. ஆனால் அதிமுக தனிப்பெரும்பான்மை வென்றுவிட்டால் இவர்களுக்கு தராது, தர வேண்டியதும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனால் அப்போ ஏடிஎம்கேக்கு தனிப்பெரும்பான்மை கிடைச்சாதானே தரமாட்டாங்க அப்படின்னு நினச்சி மற்ற கட்சிகள்லாம், கூட்டணி கட்சிகள்லாம் ஏடிஎம்கேக்கு ஒரு உள்வேலை பார்த்தாங்கன்னா ஏடிஎம்கேயும் அதே உள்வேலை பார்க்க முடியும். அப்போ உள்ளே பார்த்தா என்ன, அப்போ எல்லாரும் தண்ணி ஊற்றுனா மறுநாள் பால், இவ்வளோதான். அதில் வந்து ஒன்றும் குழப்பமே கிடையாது. அது இப்போ எல்லாரும் சேர்ந்து பால் ஊற்றினா தான் பால் இருக்கும், எல்லாரும் சேர்ந்து தண்ணி ஊற்றினா அங்கே பால் கிடைக்காது. இவ்வளோ தான் புரிஞ்சுக்கணும். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்ளடி வேலை பண்ண நினச்சாங்கன்னா இது எல்லாருக்குமே லாஸ், அவ்வளோதான் குழப்பம்.
அப்போ அதனால் வந்து இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து எதுக்குப்பா நம்ம வந்து கூட்டணி கொடுப்போமா, குறைய கொடுப்போமா, கூட கொடுப்போமான்னு பேசணும், எல்லாரும் சேர்ந்து ஜெயிப்போம் அப்புறம் பார்த்துருவோம்னு சொல்லி சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் ஹாப்பியாக போகிறாங்க. பிஜேபிக்கு இன்றைக்கி 4 எம்எல்ஏ இருக்கிறாங்க, நாளைக்கு 15 20 எம்எல்ஏ உட்காந்துருக்க போகிறாங்க, சந்தோஷப்பட போகிறாங்க. எல்லாருக்கும் அந்த மாதிரி கூட கிடைக்கும். பாமக வரலாறுக்கான வெற்றி பெறட்டும், எல்லாரும் வெற்றி பெறட்டும். அடுத்து ஒன்று டிஎம்கே கூட இல்லாமல் இருந்துங்களா உங்களுக்கு? அதான கணக்கு. நீங்கள் 2016 11 என்ன நடந்துச்சு? திமுக 3வது இடம் போயிருச்சுல்ல.
ம்
திமுக எதிர்கட்சி கூட கிடையாது, வரலாற்று இல்லாதவங்களுக்கு எதிர்கட்சி. அவங்க கட்சி ஆரம்பிச்ச நாள்லேருந்து எதிர்கட்சி கூட இல்லாமல் போனது இல்லை. அப்போ வந்து எப்படி போனாங்க? அப்போ நீ எல்லாரும் ஒன்றா இருந்தீங்கன்னா ஜெயிக்க போறீங்க, இவ்வளோதான் கணக்கு உங்களுக்கு. ஒன்றா இருக்க வேண்டாம்னா நீங்கள் சேரவே வேண்டாம். அப்போ கூட்டணி ஆட்சிங்கிறது ஆசை, அது இருக்கட்டும். அதற்கு ஒருத்தர் 2016 ஜெயலலிதா அவர்கள் வந்து அந்த எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் வச்சு பேசுனாங்க, எல்லாரும் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சிங்களே, அம்மா முதலமைச்சர் ஆகணும்னு நினச்சிங்களா அப்படின்னு கேட்டாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் மந்திரி ஆக ஆசைப்பட்ட ஒவ்வொருத்தரும் தன்னுடைய சட்டமன்ற மாவட்டத்துக்குள்ளே தன்னுடைய மாவட்ட செயலாளராக தலைவராக இருக்கக்கூடியவங்களாம் தன்னுடைய ஏரியாவில் அடுத்த ஏடிஎம்கேக்காரர் தோக்கணும்னு பார்த்தாங்க.
ம்
அப்போ ஏன்னா அவன் ஜெயிச்சிட்டான்னா அவன் மந்திரி ஆயிடுவான்.
ம்
அப்போ ஜெயிக்கணும், மந்திரி ஆகணும், வேற ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடாது. அப்போ என் மாவட்டத்தில் நான் தான் ஜெயிக்கணும், அப்படி எல்லாரும் ஜெயிச்சு. அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய கனவு வந்து நான் தந்தி டிவி காலத்திலே சொல்லியிருக்கிறேன். நாங்கள் 183 சீட்டு வந்து திமுக உதயசூரியன் சின்னத்தில் வென்றிருக்கு. அண்ணாவுடைய மறைவு பிறகு கலைஞருடைய தலைமையில் முதல் தேர்தலில் 183 சீட்ஸு உதயசூரியன் சின்னம் ஜெயிச்சது.
ம்
அப்போ இந்த அம்மா என்ன நினச்சிருந்தாங்க அப்படின்னா, 185 சீட்டில் ரெட்டால ஜெயிக்கணும், எம்ஜிஆருக்கு பிறகு யாரும் திரும்ப ஆட்சிக்கு வந்ததே இல்லை, அந்த சாதனையை முறியடிக்கணும்.
ம்
இந்த ரெண்டு சாதனையை பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு ஏஜ், வயசு, அவங்களுக்கு வந்து சுகர் எல்லாமே தெரியும், அவங்களோட ஆசை தான் இருந்துச்சு. அதனால எல்லா சீட்லையும் வந்து ரெட்டல்ல போட்டுட்டாங்க. திரு வாசன் அவர்களுக்கு இதான் சொன்னாங்க. திரு வைகோ அவர்கள்ட்ட 2021 திமுக என்ன சொல்லுச்சு, உங்களுக்கு 6 சீட்டு, ஆனால் 6 உதயசூரியன் சீட்டு. அதை திரு வாசனுக்கு சொல்கிறாங்க. வாசன் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டார், ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னே தெரியலையே, கூட்டணிக்கு நம்ம சம்மதமாக தானே இருந்தோம், என்னாச்சுன்னு ரெட்டலை சீட்டுனா வாங்க அப்படின்னு. இல்லை நான் தனி சின்னம் கிடையாது, டக்குன்னு ரெட்டலை சின்னம் தான். ஏன்னா அவங்களுக்கு என்ன ஆசை இருந்துச்சுன்னா 185 சீட்டு ரெட்டலை ஜெயிக்கணும்.
ம்
அப்போ 284 போட்டிட்டு தானே ஸ்ட்ரைக் ரேட் உங்களுக்கு வரும். ஸோ பிஜேபி டிஎம்கே வந்து வாஷ் அவுட் ஆயிருன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்போ ஒரு 30-40 சீட்டாக அவங்க ஜெயிக்க வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு ஆசை இருந்துச்சு. அந்த கனவு நிறைவேற்ற முடியாமல் போயிடுச்சு. அப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருந்தாங்கன்னு முடியும். அப்போ ஏடிஎம்கேல என்ன செஞ்சாங்க, அவர்கள் உள்கூத்து வேலை பண்ணாங்க சக கட்சிக்காரங்களுக்கு, நான் ஜெயிக்கணும்னு ஜெயிக்கணும். அப்போ என்ன நடந்துச்சு, 134 130 சீட்டில் ஜெயிச்சாங்க. வரலாறு காணா எதிர்கட்சியாக 99 சீட்டில் வந்து டிஎம்கே அலையன்ஸ் வந்து இருந்துச்சு. இவ்வளோதான் புரிஞ்சுக்கணும். அப்போ இவர்கள் வந்து ஒன்னே ஆக்குறனா என்னே ஆக்குறனா கூட்டணி ஆட்சியாக இல்லைங்களா, நம்ம எல்லாரும் சேர்ந்து 234 சீட் ஜெயிக்கிறோம்ப்பா அப்படின்னு கிளம்புனாங்கன்னா அதற்கு பிறகு தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாம். அதில் வந்து ஒன்றும் குழப்பம் கிடையாது. இவ்வளோதான் உங்களுக்கு விஷயம். ரெண்டாவது பார்ட், டிஎம்கேக்கு வந்து பெரும்பான்மை கிடைக்கல அப்படின்னா கூட்டணி கட்சிகள் யாரும் ஆதரவு தரமாட்டாங்க.
ம்
இன்னைக்கு நினைக்கிற கூட்டணி கட்சியில் கிடையாது. 2006 திமுகவுக்கு வந்து பெரும்பான்மை இல்லாத ஆட்சி இருந்தபோது தங்கபால் அவர்கள், if I'm not wrong, Trichy மாநாட்டில் நினைக்கிறேன், அவர் வந்து ஒரு வாயை விட்டு கேட்குற திருச்சியில் திமுக மாநாட்டில் தங்கபாலு சிறப்பு விருந்தினராக மாநில தலைவர் காங்கிரஸ் கட்சிக்கு அப்போ வந்து பேசிட்டு, என் ஆட்சியில் எங்களுக்கு பங்கு கொடுக்கலாம், நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆட்சியில் உங்களுக்கு பங்கு கொடுத்துருக்கோம்னு சொல்லி சொன்னபோது கலைஞர் அவர்கள் வந்து எச்சரிக்கை தூரில் பேசினார். ஆட்சியில் பங்கு கேட்குற அளவுக்கு வளர்ந்துட்டீங்களா அப்படி நீங்கள் கேட்பீங்களா, நான் டெல்லியில் பேசிக்கிறேனே சொன்னார். அந்த அளவுக்கு போயிடுச்சு. அந்த நிலைமை இன்னைக்கு இல்லை. இதே திரு செல்வ பெருந்தகை மாற்றி பேசுவார். திருமாவளவன் அவர்கள் பே சண்முகம் முத்தரசை மாற்றி பேசுகிற பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. இப்போவே அவங்க டிமாண்ட் கூட்டிட்டு இருக்காங்க. ஸோ ஒற்றுமையாக இருப்போங்கிறதுல குழப்பம் இல்லை, ஆட்சிக்கு உறுதுணையாக இருப்போங்கிறதுல குழப்பம் இல்லை. ஆனால் திமுகவுக்கு ஒருவேளை தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்று சொன்னால் இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சிகள் வந்து 2026 மே மாதம் வேற பேசும்.
ஓகே, இதுல நமக்கு சமீபத்துல வந்த தகவல்கள் ஹேசியமாக போவது, நமக்கு இப்போ நேற்று கொடுத்த பேட்டியில திரு ஜெகதீஷ் அவர்கள் தாவே கலந்து வெளியில வந்தவர், அவர் சொன்னது உட்பட பல விஷயங்கள் எல்லாரும் சொல்றது என்ன அப்படின்னா, இன்னும் தாவேக்காவிலும் அதிமுகவிலும் அந்த பாஜக அதிமுக கூட்டணி முறியறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற பேச்சு இருப்பதாகவும் எதிர்பார்ப்பு இருப்பதாகவும், குறிப்பா தாவேக்கால டிசம்பர்ல இந்த கூட்டணி இருக்காது அப்படின்ற நம்பிக்கை இருப்பதாகவும் அவர் சொல்லியிருந்தார். இப்போ இது போற போக்கெல்லாம் பார்த்தா அதுக்கு போறதுக்கு ஏதாவது ரொம்ப ஒரு கட்டாயம் இருக்கிறதோ?
ஹானஸ்டான பதில், எந்த கூட்டணி சேரும் எந்த கூட்டணி உடையும்னு தெரியாது. திரு Amitshah
until December.
2026 பிப்ரவரி வரைக்குமே நீங்கள் வச்சுக்கலாம், எல்லா சேஞ்சஸும் எல்லா நேரத்துக்கும் உள்ளது தான்.
ஓ
அது வந்து அப்படிலாம் நடக்காதுங்க அப்படின்னு ஆணி அடித்த மாதிரி சொல்ல முடியாது. இதுதான் ஹானஸ்டான பதில். ஆனால் இந்த நெரேட்டிவ் செட்டிங்கில் இன்ட்ரெஸ்டிங்லி amitshah அவர்களுடைய இந்த பதிலை விட எல் முருகனுடைய பதில் ரொம்ப எனக்கு சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. அவர் பண்ணுற திமுக கூட்டணி சுக்குநூறாக உடைய போது பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்ற, எங்கள் கூட்டணி பலமடைய போதுங்க, அவங்க கூட்டணி உடைய போதுங்கன்னு சொல்றாரு. அதே சமயம் திரு amitshah அவர்கள்ட்டையே விஜயை சேர்க்க போறீங்களா அப்படின்னு கேட்டபோது எல்லாரையும் ஒருங்கிணைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நான் அறிஞ்ச வகையில் ADMK வந்து வெளியே போய் அதை BJP வேண்டான்னு முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அது வந்து நிரந்தரமாக திரு எடப்பாடி பழனிசாமி நம்ப தகுந்தவர் அல்ல அப்படிங்கிற ஒரு முத்திரை கொடுத்துரும். நீ அரசியலில் பார்க்கணும், நீங்கள் யார் அப்படிங்கிறத விட உங்களை பற்றின என்ன பிம்பம் இருக்குங்க ரொம்ப முக்கியம். திருமதி சசிகலா என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு நான் 100 முறை கேட்டிருக்கேன். வெளிப்படையாக யாரா பேசுங்க அப்படிங்கிறது யாருமே சொன்னது கிடையாது, யாருமே பேச மாட்டாங்க. ஏன் திருமதி சசிகலா வேண்டான்னு சொன்னீங்க? திருமதி சசிகலா வந்து ஜெயலலிதா இருந்தபோது என்னவா இருந்தாங்களோ ஜெயலலிதா இறந்த பிறகும் அதுவாக தான் இருந்தாங்க. அவங்க ஆளுமையாக இருந்தாங்க, நிழலாக இருந்தாங்க, மவுத் பீஸாக இருந்தாங்க, அவங்க தான் நம்பர் 2 எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு செலவுகள் எல்லாம் அதெல்லாம் முன்னாடி பண்ணிட்டு இருந்தது தான். ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது மட்டும்தான். அப்போ என்ன இந்த ஜெயலலிதா இறந்து அந்த அந்த ஒரு வருஷத்துக்குள்ள என்ன நடந்துருச்சுன்னு சசிகலா அவங்களுக்கு வந்து மாறி தோணுச்சு. இவ்வளோதான் கேள்வி இல்லையா? ஆனால் சசிகலா அவர்கள் பற்றின பிம்பம் உங்களை பொது வெளியில் அவங்களை கழட்ட வச்சது. உங்களுக்கு புரியுங்களா? அது வந்து வேண்டாம், அவங்க வந்து நமக்கு அலையன்ஸுக்கு வேண்டாம்னு ஒரு பொது வெளியில். திரு டிடிவி அவர்கள் இந்த குடும்பத்தினை பற்றின ஒரு பிம்பம் பொது வெளியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அப்போ வந்து அவங்க வேண்டாம். திரு டிடிவி தினகரன் என்ன சொன்னார்? தந்தி டிவியில் எனக்கு கொடுத்த பேட்டியில், என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த யாருமே இருக்க மாட்டாங்க, என்னுடைய கட்சியில் இருக்க மாட்டாங்க, இனிமேல் அதிமுகவுக்கு வர மாட்டாங்க. அது ஏன் வந்துச்சுன்னா அப்படி ஒரு நெகட்டிவ் இமேஜ். அப்போ என்ன, நாம யார் அப்படிங்கிறது நம்முடைய பிம்பம் ரொம்ப முக்கியமானது. அப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யார், அவர் என்ன பேசுகிறார், எவ்வளோ உடும்புப்பிடியாக உறுதியாக இருக்கிறாருங்கிறத விட அவரை பற்றின பிம்பம் என்னவா இருக்குன்னு பார்க்கணும். சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, பிஜேபி இந்த மேட்டரில் அவர் வந்து டக்குன்னு வந்து ஒரு மாற்றி விட்டுட்டாரு. என்ன காரணம்னே தெரியாமல் அவர் கழட்டி விட்டாருங்கிறதான் எல்லாருக்கும் ஒரு. ஏன்னா பாஜக கழட்டி விடுறதுக்கு ஒரு ரீசன் இல்லை, இன்னைக்கு திரும்ப ஏன் சேர்த்துருக்கீங்க ரீசன் இல்லை. டிடிவி என்ன பண்ணார், ஓபிஎஸ் என்ன பண்ணார், சசிகலா என்ன பண்ணார், எதுக்கும் பதில் வேண்டான்னு முடிவு எடுத்துட்டாங்க, வேண்டான்ட்டாங்க, அவ்வளோதான் அப்படின்னு. அப்போ திரும்ப ஒருவேளை பாஜக வேண்டான்னு போனால் திரு ஓபிஎஸ் வந்து, சாரி, திரு இபிஎஸ் வந்து பிறகு நம்பத்தகாதவராக மாறிடுவார். இதுதான் நிற்கும். அவர் உண்மையில் நம்ப தகுந்தவராக இருக்கலாம். அவர் நான் எதுவுமே மாற்றி பேசலைங்க, it was BJP, அவங்க தான் ராங் டூயிங் பண்ணாங்க, அதனால நான் சேர்க்கல, நாளைக்கு வரலாம். ஆனால் பொது வழியில் அது போய் சேராது. அதான் ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ வந்து அப்படி நடக்காதுன்னு நான் ரொம்ப நம்புறேன். அது வந்து அவர் வந்து பிஜேபியோட தொடர்வார்னு. இவங்க எல்லாருமே இப்போ வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார் திரு விஜய் அவர்கள் இந்த சமீபத்தில் அந்த மாவட்ட தலைவர்களுடைய கூட்டத்தில், செயற்குழு கூட்டத்தில். அந்த செயற்குழு கூட்டத்தில் விமர்சனம் பண்ணும்போது ADMK சைலண்ட் ஆயிருச்சு, நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். நான் வந்து ADMK சைலண்டாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன், பிஜேபி சைலண்டாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். ஆனால் ரெண்டு பேருமே கமுக்கமாக சைலண்டாக இருந்தாங்க. What I was told, அட்டாச்சோட போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். What I was told, பிஜேபிக்கு வந்து உத்தரவு கொடுக்கப்பட்டிருந்துச்சு, பேசாதீங்க, don't react அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே நினைக்கிறாங்க ADMK வந்து they will bring him in அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இவர் கூட்டம்லாம் போயிட்டு வரட்டும், பிரச்சாரம்லாம் முடிக்கட்டும், அவருக்கு வந்து டிசம்பரில் உண்மை தெரிஞ்சிடும், அப்போ கூட நம்ம கூட சேர்ந்துருவார் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்மளா கெடுத்து விட்டோம், எஸ்கலேட் பண்ணி கெடுத்து விட்டுற வேண்டாம் அப்படின்னு. இன்னைக்கு கூட அருண்ராஜ் அவர்கள் அந்த கட்சியில் கூடிய ஐஆர்எஸ் இருந்து ரிட்டையர் ஆகி விஆர்எஸ் வாங்கி போனவர் வந்து நாங்கள் எந்த காலத்துலையும் பிஜேபியோட சேர மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. இப்போ நான் என்ன நினைக்கிறேன், ஒருவேளை திரு விஜய் அவர்கள் வந்தார் வரமாட்டார் நான் நினைக்கிறேன். ADMK BJP அலைன்ஸ் முறியாது ஒரு ஸ்டேட்மெண்ட். ADMK அலைன்ஸுக்கு விஜய் அவர்கள் உள்ளே வரலாம், அது அவங்களுக்குள்ள ஒரு இன்டர்னல் டைமாக இருக்கலாம். அது வந்து நினைக்கிறேன். இவங்களும் பிஜேபி நேரடியாக இல்லாமல் இவங்க வரலாம். இது ரெண்டு வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு டிசம்பருக்குள்ளே தான் தெரியும். சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அவர் வரக்கூடாதுங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. விஜய் அவர்களை தவிர கூட்டணி கூடாது அப்படிங்கிறதுல எல்லாரும் தெளிவாக, நம்ம தலைமையில் கூட்டணி அப்படிங்கிற ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க விஜய் அவர்களை தவிர. விஜய் அவர்கள் வந்து அது அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைப்பார். இதுதான் என்னுடைய அப்சர்வேஷன், அது நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இந்த எல்லாருமே துண்டு போட்டு வைக்கிறாங்க. அமித்ஷா அவர்கள் போல் வந்து விஜயா ஹூஇசி அப்படின்னு கேட்டிருக்கலாம். ஒன்றுமே யாரும் அதிர்ந்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் ஒரு பந்தா பண்ணுறாரு மாதிரி நினச்சிருந்தா கூட ஹூஇசி புதுசாக ஆரம்பிச்சார் அவரா, அப்புறம் பார்த்துக்கலாங்கன்னு சொல்லியிருக்கலாம். அப்புறம் அவர் ஒரு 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 கிண்டல் பண்ணி விட்டுருக்கலாம். நாங்கள் எல்லாரையும் போர்டில் கொண்டு வர பார்க்குறோம் அப்படிங்கிறதும், திரு நயினார் நாகேந்திரன் திரும்ப திரும்ப பேசுகிறதும், அவங்க வந்து சீமான் உட்பட விஜய் உட்பட எல்லாருமே கொண்டு வர பார்க்குறதும், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாரும் எதிர்பார்க்காத பெரிய கூட்டணி அமைப்போன்னு சொல்கிறதும், இது எல்லாமே டிஎம்கே எல்லாருமே கூட்டணி பற்றி, இவங்க கூட்டணி பற்றி கவலை தெரிவிச்சுட்டே இருக்கிறதும், கூட்டணி உடஞ்சிரும், உடையாது, அடிமை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறதும், இது எல்லாமே ஒரு நல்ல கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் புரிஞ்சுக்கிறேன் நம்ம. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ADMK BJP உடையாது. செகண்ட் ஆப்ஷன் விஜய் உள்ளே வந்தார்னா நாங்கள் பிஜேபியோட கூட்டணி இல்லை, நாங்கள் ஏடிஎம் கூட கூட்டணி சொல்லுவாங்க. இதான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். Let us see.
One final திருப்பி ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக கேட்குறேன். உங்களுடைய அப்சர்வேஷன் படி ஒருவேளை அமித்ஷா அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குமோ? ஒருவேளை மெஜாரிட்டி மார்க்கை தனிப்பெரும்பான்மையாக அதிமுக தாண்டவில்லை என்றால் கூட்டணி ஆட்சிக்கு சம்மதிப்பாரா இபிஎஸ்?
அது ரிசல்ட்டு தான் முடிவு சொல்லும்.
ரிசல்ட் இருந்தால்
ரிசல்ட் தான் முடிவு சொல்லும். மெஜாரிட்டி இல்லைன்னா கூட்டணி ஆட்சிக்கு நிர்பந்தம் வந்துடும்.
அதிமுக
நிர்பந்தம் வந்துடும். அது ஒன்று எனக்கு பெரும்பான்மை இல்லைன்னா கேட்க தான் சொல்லுவேன். இப்போ டிமாண்ட் நான் சொன்னேன், திமுக கூட்டணி கட்சிகளே இதை கேட்பாங்கன்னு சொல்கிறேன்.
ம்
இன்னைக்கு சேர்ந்திருக்கக்கூடிய ADMK BJP போட்டுருங்க, 2017 சேர்ந்திருக்கக்கூடிய கேட்பாங்க.
ம்
ஆனால் திரு திருமாவளவன் எவ்வளோ டிப்ளமேட்டிக்காக பியூட்டிஃபுல்லாக போட்டார். கூட்டணி ஆட்சிலாம் கொடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் நடக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறார். நாளைக்கு அவர்கிட்ட ஒரு 8 எம்எல்ஏ 10 எம்எல்ஏ இருந்து 10 எம்எல்ஏ ஷார்ட்டேஜ் வந்து இருந்துச்சுன்னா கட்டாயம் அவர் டிமாண்ட் பண்ணுவார். அவர் எல்லாருமே சேர்த்து எந்த கூட்டணி கட்சி சேர வேண்டாம், ஆளுக்கு ஒரு மினிஸ்டராக கொடுக்கணும்னு சொல்லிருங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க. காங்கிரஸ் அதை செய்யும், மதிமுக செய்யும், எல்லாருமே அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை இருக்குது, நம்மளால தான் அவர் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. திமுக தயவில் நாம் வென்று வெல்கிறோம் அப்படிங்கிறது பழைய போச்சு. நமது தயவில் திமுக வெல்கிறதுங்கிற நினப்பு இருக்கு. அதே தான் இந்த பக்கம் இருக்கும். ஸோ வந்து பெரும்பான்மை இல்லைன்னு இவர்கள் வேற பேசுவாங்க. பெரும்பான்மை அமைச்சர்னா கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன், கேட்கவே கூடாதுன்னு. அவங்களுக்கு தனிப்பெரும் 117 சீட் இருந்துச்சுன்னா அவங்க ஆட்சி அமைக்கலாம், 118 வச்சுக்கிட்டு. அப்புறம் நம்ம கேட்கறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லைன்னு நான் சொல்கிறேன். ஸோ எல்லாரும் சேர்ந்து அவர்கள் ஒற்றுமையாக இருந்தால் அவர்கள் சேர்ந்து விளையாண்டு ஜெயிக்கிறதுக்கான வேலையை பார்க்கணும். இப்பயே அப்படியா அப்பயே எப்படியா, நான் ஆம்பளை பிள்ளை பேர் இருந்தால் ராமசாமின்னு பேர் வைப்பேன், ரங்கசாமின்னு பேர் வைப்பேன், சண்டை போட்டுருந்தா அது வந்து வாய்ப்பே வேற பக்கம் தான் போய் நிற்கும் நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். நம்மளோட ரொம்ப டீட்டெயிலாக பல விஷயம் குறித்து விரிவாக பேசியிருக்காங்க. மிக்க நன்றி.
நன்றி.